மைகோனாசோல் என்று சொல்லக்கூடிய கிரீம் ஃபார்மசியில் நார்மலாகவே நாங்கள் இந்த மைகோனாசோல் என்று சொல்லக்கூடிய கிரீமை நாங்கள் வாங்கி யூஸ் பண்றோம். ஸோ இந்த மைகோனாசோல் என்று சொல்லக்கூடிய கிரீமை நாங்கள் எதற்கு பயன்படுத்துறது, யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்பது சம்பந்தமான சில முக்கியமான சில விஷயங்கள் நாங்கள் பார்க்கலாம். ஃபங்கஸ் தொற்றுக்கு எதிராக நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு கிரீம் வகை. நாங்கள் இதை தமிழ்ல வந்துட்டு பூஞ்சனம் என்று சொல்லுவோம். இந்த ஃபங்கஸ்கள் காரணமாக சில தோல் வியாதிகளானது ஏற்படலாம். ஸோ அப்படியான நிலைமைகள் நாங்கள் என்ன செய்வோம் சொன்னா இந்த மைகோனாசோல் என்று சொல்லக்கூடிய கிரீம் வகைகளை நாங்கள் பாவிப்போம். அதிகமானவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வட்டக்கடி பிரச்சனைகளானது என்ன செய்யலாம் சொன்னா ஏற்படலாம். பொதுவாக அதிகமாக வியர்க்கிறதன் மூலம் அல்லது வந்துட்டு நாங்கள் சரியான முறைக்கு வேம் ட்ரீட்மெண்ட் எடுக்காத ஒரு நிலைமையில அல்லது வேற ஒருவருக்கு வந்துட்டு இந்த வட்டக்கடி பிரச்சனைகள் இருப்பதன் காரணமாக உங்களுக்கு என்ன செய்யலாம் சொன்னா இந்த வட்டக்கடி பரவி இருக்கலாம். ஸோ அப்படியான ஒரு நிலைமைகளையும் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னா இந்த மைகோனாசோல் என்று சொல்லக்கூடிய கிரீம் வகைகளை நாங்கள் பாவிக்கலாம். தோள்கள் இல்லாம சில நகங்கள்லையும் என்ன செய்யலாம் சொன்னா சில ஃபங்கஸ் கிருமி தாக்கங்கள் ஏற்படலாம். ஸோ அப்படியான நிலைமைகளையும் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னா இந்த மைகோனாசோல் என்று சொல்லக்கூடிய கிரீம் வகையில பாவிக்கலாம். சரி, இதை நாங்கள் எப்படி யூஸ் பண்றது? நார்மலா நீங்க அந்த ஃபங்கஸ் தொற்று ஏற்பட்டிருக்கிற அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் நல்லா சோப் போட்டு கழுவினது பிறகு இது ட்ரை ஆயினது பிறகு நாங்கள் என்ன செய்யணும் சொன்னா இந்த க்ரீமை நாங்கள் அப்ளை பண்ணி கொஞ்சம் நல்லா தேய்க்கணும். அப்படி தேய்ச்சி விட்டுவோமாக இருந்தால் அந்த எப்சார்ப்ஷன் ஆனது நல்லாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு குயிக்கான ஒரு ஆன்சர் ஒன்று கிடைக்கும். இரவைக்கு தூங்க செல்லும் முன்பாக நீங்க இதை நீங்க எடுக்கலாம். அதே நேரம் காலையில் நீங்க எழும்பினது பிறகு நீங்க என்ன செய்யலாம் சொன்னா நீங்க வாஷ் பண்ணிட்டு இந்த க்ரீமை நீங்க அப்ளை பண்ணலாம். ஒரு நாளைக்கு நீங்க 2 தடவை அப்ளை பண்ணாலே போதும். யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் சொன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா 7 வயதுக்கு அதிகமாக இருக்கிற அனைவரும் இந்த க்ரீமை நீங்க யூஸ் பண்ணலாம். சிறுவர்களும் பெரும்பாலும், அதாவது 2 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கும் நாங்க தேவைப்படுற நேரங்களை இதை நாங்க மருத்துவர்களின் ஆலோசனைப்படி நாங்க என்ன செய்யலாம் சொன்னா யூஸ் பண்ணலாம். மேலும் நிறைய பேர் பார்ப்பீங்களா இருந்தா இந்த கிரீம் வகையில தேமல் இப்படியான பிரச்சனைகளுக்கும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா யூஸ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் தேமலுக்கும் நாங்க என்ன செய்யலாம் சொன்னா இந்த கிரீமை யூஸ் பண்ணலாம். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த தேமல் என்று சொல்றதும் பெரும்பாலும் இந்த ஃபங்கஸ் தொற்றுக்கள் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை. ஸோ அப்படியான நிலைமைகளையும் நாங்க என்ன செய்யலாம் சொன்னா இந்த மைக்கோனாசோல் கிரீமை நாங்க யூஸ் பண்ணலாம். யாரும் யூஸ் பண்ணக்கூடாது? பெரும்பாலும் சிறு குழந்தைகளுக்கு நாங்க பெரும்பாலும் இந்த ஆன்டிஃபங்கல் கிரீம் வகைகளை பெரும்பாலும் நாங்கள் யூஸ் பண்றது இல்லை. இருப்பினும் சில நிலைமைகளை நாங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால நீங்க என்ன செய்யணும், ஒரு மருத்துவர் ஒருவர அனுமதியோட நீங்க எடுக்கிறது நல்ல. அதே போல கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் சரி, பாலூட்டும் தாய்மார்களாக இருந்தாலும் சரி, ஒரு தரக்கு மருத்துவர் ஆலோசனைப்படி இந்த கிரீம் வகைகள் எடுக்கலாம். சில ஆட்களுக்கு ஒவ்வாமை பிரச்சனைகள் இருக்கிறவங்க, அதாவது மைகோனாசோல் என்று சொல்லக்கூடிய கிரீம் வகைகள் அல்லது ஆன்டிஃபங்கல் மாத்திரைகள், இப்படியான ஆன்டிஃபங்கல் கிரீம் வகைகள் சிலாக்களுக்கு என்ன செய்யும் சார் ஒவ்வாமை பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ அப்படியான நிலைமையில் இருக்கிறவங்களும் என்ன செய்யலாம், அப்படியான நிலைமையில் இருக்கிறவங்களும் என்ன செய்யக்கூடாது, இந்த கிரீம் வகையில யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தது ஓப்பன் வூண்டுன்னு சொல்லுவோம், காயங்கள்லையும் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த கிரீம் வகையில நாங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. அப்படி அப்ளை பண்றதாலையும் சில இரிட்டேஷன் அது என்ன செய்யும் சொன்னா ஏற்படுத்தலாம். சரி, இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தா கட்டாயம் உங்க நண்பர்களை ஷேர் பண்ணி கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் நிறைய மருத்துவம் சம்பந்தமான அல்லது மருந்துகள் சம்பந்தமான சில முக்கியமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் சம்பந்தமாக இந்த எங்களோட சேனல்ல நாங்கள் பார்த்து வருகின்றோம். ஸோ இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லா இருக்குமா இருந்தால் கட்டாயம் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோக்குள்ள ஷேர் பண்ணி கொள்ளுங்க. உங்களுக்கு இதுல ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க.